அருள்மிகு பகவான்தாஸ் சுவாமிகள் மற்றும் அருள்மிகு தயானந்த சுவாமிகள். இவர் தான் பகவான்தாஸ் சுவாமிகள். இட இந்த பக்கம் நாற்காலியில் அமர்ந்திருக்க தயானந்த சுவாமிகள். தயானந்த சுவாமிகளுடைய நூற்றி இருபதாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் உங்களுக்காக. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். இனி எல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ. அருள்மிகு தயானந்த சுவாமிகள் ஜீவசமாதி நூற்றி இருபதாவது ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பூஜை நாள். சிவபூஜை செய்தல் சிறப்புடையது. அதிலும் புண்ணியத்தலங்கள் என்னும் பாடல் பெற்ற திருத்தலங்களில் செய்வது நூறு மடங்கு சிறப்புடையது. சிவதவம் செய்பவர் திருமேனியை வழிபாடு செய்வது பல நூறு மடங்கு பங்கு சிறப்புடையது. சிவ சிந்தனை உடைய தவசீலர்களுக்கு அன்னமிடுவது கோடி புண்ணியம். சிவன் அடியாரான மெய்யன்பர்களுக்கு உபசரித்து உணவளிக்க அவர்கள் இதை மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு உண்பதை காண்பது மிக மிக சிறப்புடையது. இதில் என்னென்னா உண்மையான சிவனடியார்களை கண்டுபிடிச்சி செய்யணும். போலி வேஷம் போடுறவங்களெல்லாம் வந்து நாம் சிவனடியார்னு செஞ்சால் அது பெரிய பாவம். இது என்னுடைய கருத்து. ஸ்ரீ தயானந்த சாமிகள் துதி. குரு பூஜை பெருவிழா பத்திரிகை. அகண்ட முழுமுதல் சச்சிதானந்த பரபிரம்மம் குருவடிவம் ஏற்று CUDDALORE ஒன்று புதுப்பாளையம் கெடிலம் நதிக்கரையில் <clears throat> தூய ஞான வடிவாய் நமது தமது எல்லையில்லா கருணையால் தோன்றா துணையாக இருந்து கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளாக அருள் பாலித்து வரும் பரமஹம்ச ஸ்ரீ தயானந்த சுவாமிகள் திருக்கோயில் கொண்டு வீட்டிற்கும் சந்நிதியில் சாமிகளின் நூற்றி இருபதாவது ஆண்டு குரு பூஜை ஆனி மாதம் அஞ்சாம் தேதி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடிய நன்னாளில் ஸ்ரீ தயானந்த சாமிகளின் அருளால் நிகழ்ச்சி நிரலில் கண்டபடி நடைபெறும். நிகழ்ச்சி நிரல் பதினேழாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மற்றும் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு புதன்கிழமை காலை மாலை ரெண்டு நாளும் சகசரநாமார்ச்சனையும் விசேஷ ஆராதனையும் நடைபெறுகிறது. பத்தொன்பதாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழன் ஸ்ரீ தயானந்த சாமிகள் நூற்றி இருபதாம் ஆண்டு குரு பூஜை. காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை மகா அபிஷேகம். பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்கு நிர்வாக கமிட்டி கூட்டம். பன்னெண்டு மணிக்கு மேல் மகா தீபாராதனை. பகல் ஒரு மணிக்கு அன்னதானம். மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை தேவார இசை. இரவு எட்டு மணிக்கு சிறப்பு தீபாராதனை. இதன் நிகழ்ச்சி நிரல். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. தமிழ்நாடு CUDDALORE புதிய பேருந்து நிலையம் வழியாக புதுப்பாளையம் இரட்டை சித்தர்கள் ஜீவசமாதியுடைய BHAGAVANDAS MADAM என்கிற தயானந்த சாமிகள் ஜீவசமாதி தொடர்பு உயர் திரு சரவணன் அவர்கள் nine three triple four five seven double three seven. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.